10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நம்பாதவனுக்கு யமராஜன் தான். அப்புறம் எவன் பயப்படாத இருப்பான்? ஆகவேதான் நண்பர்களே, இந்த நம்பிக்கை என்பது இருக்கிறத ஒரு அறிவுபூர்வமா இருக்கணுமே தவிர அது வெறும் மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடாதுன்னு சொன்ன இயக்கம் இந்த இயக்கம். எனவே அறிவுக்கு முன்னுரிமை கொடுத்து, மனிதர்களுக்கு சம வாய்ப்பை கொடுத்து, மனிதர்கள் அனைவருக்கும் அனைத்தும். சமூக நீதினா என்ன? அனைவருக்கும் அனைத்தும், பார்ப்பனர்களுக்கும் சேர்த்து. அவர்களை கொண்டு தூக்கி கடல்ல போடுன்னு நாங்க சொல்லல, அவருடைய உரிமையை மறுக்க வேண்டும் சொல்லல. 3% இருக்கிறியா, 3% வாங்கிக்க. நீ ஏன் 100% உன்னுடைய இடத்துக்கு போகணும்னு நினைக்கிற? பசியப்பக்காரனை முன்னாலே பந்தியிலே உட்காரு, புளியப்பக்காரனுக்கு பிறகு இடம் கொடு. இதுதான் ஏன் சமூக நீதி, இதுதான் சுயமரியாதை இயக்கம், இதுதான் பெரியார் சொன்னார். இதற்குத்தான் இன்னமும் போராடுறோம். ஆனா இன்னமும் போராட வேண்டி இருக்கிறது. ஏன்னா ஜாதியனுடைய சிந்தனைகளை வைத்திருக்கிறான். இன்னும் சுடுகாட்டுக்கு பாதை இல்லைங்க. இன்றைக்கு கூட ஊடகத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய நமக்கு வேலை இருக்கு. நம்ம அரசாங்கத்துக்கு கூட நாம் வேண்டுகோள் வைக்கணும். இறந்து போவது அல்ல தீண்டாமை அங்கே சுடுகாட்டுல வேறும், அதை விட என்ன கொடுமை, இறந்து போறவனை தூக்கிட்டு போய் சரியான இடத்துல அடக்கம் பண்றதுக்கு பாதை கொடுக்க மாட்டேங்கிறான். மிக முக்கியமா அதுல இந்த அரசியல் சட்டத்துல மாநில சப்ஜெக்ட்ஸ் இருக்கு பாருங்க, அது எட்டாவது அட்டவணை அந்த இதுக்கு வந்த உடனே அது மிகப்பெரிய அளவிற்கு வரும்போது ஏழாவது அதுல மாநில உரிமையில சுடுகாடுகளும் மாநில உரிமையா வச்சுட்டாங்க. நமக்கு சுடுகாடு தான் மாநில உரிமை தான், அது ஒரு சந்தேகம் இல்லை. நமக்கு வேற உரிமை இல்லை, சுடுகாடு தான் மாநில உரிமை தான். இப்போ மாநில அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த இயக்கம், நம்முடைய இயக்கம் இந்த நூற்றாண்டுல ஒரு பெரிய சாதனை செய்யணும்னா திராவிட மாடல் அரசுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, முதல்ல நம்ம வேற ஒன்றும் செய்யறது எல்லாத்த விட சமூக நீதியில வேகமா போறோம், எல்லாத்தையும் செய்யறோம், பல தடைகளை நீக்கிறோம். குறைந்தபட்சம் ஜாதி அடிப்படையில கீழ்ஜாதி மக்கள் என்று கருதப்படுகிற அல்லது அழைக்கப்படுகின்ற மக்கள் தங்களுடைய சவங்களை அடக்கம் செய்யப்படுவதற்கு கூட இன்னமும் தடைகள் இருப்பதை ஒருபோதும் மறக்காமல் எல்லா இடங்களிலும் பொது சுடுகாடுகள் வர வேண்டும், பொது இடங்கள் வர வேண்டும் என்பதை நாம் இந்த ஆண்டு செய்தாகணும். அதுதான் மிக முக்கியம். ஏனென்றால் நீங்க இறந்து போனவனுக்கு ஒரு அடக்கம் செய்யறதுக்கு இல்லை, என்ன வழியா போனா எந்திரிச்சு வந்துருவாரு, அவர் எந்திரிச்சு வந்தா லாபம் தானே, அதுல ஒரு சந்தேகமே இல்லையே.
ஆகவே இதெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவேதான் தோழர்களே, ஜாதி எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதை நாம் எதிர்க்க வேண்டும். கடைசியா ஒன்றை சொல்கிறோம். ஏன்னா இந்த நேரத்தில் அவன் என்ன பண்ணுவான், எதிரி ரொம்ப சாமர்த்தியமான எதிரி. நம்மால் கொஞ்சம் பலகீனமா இருக்கிறவனுக்கு நட்டை கொஞ்சம் கழட்டி விடுவான். அதுதான் மிக முக்கியம். அந்த இடத்துல கவனிக்கணும். எல்லாம் சரிதான் சார், அப்ப ஜாதியில இடஒதுக்கீடுன்னு கேட்கிறாங்க, ஜாதி வாரியா இடஒதுக்கீடு அப்ப கேட்கலாமா அப்படிமா. இவன் என்னமோ ஜாதி ஒழிப்புக்கார மாதிரி, இவன் தான் பூணூல் போட்டிருக்கிறவன். அவர் சொன்ன போது கூட சொன்னார் பாருங்க, சுபவீ புத்தகத்திலே சொன்னார், அண்ணா சொல்லும்போது ஒரு கையை ராஜகோபாலாச்சாரியர் சொன்னார், பூணூலை ஒரு கையில பிடிச்சிட்டு உதயசூரியன் சொல்லுவோம்னார். அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கு இவங்க காலத்துலயும் பூணூலுக்கு ஆபத்து வரும். ஆகவே அது எந்த கட்டத்தில் சொன்னாரோ தெரியாது. ஆகவே மிகப்பெரிய அளவுக்கு நினைத்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஜாதி இருக்கிறது. அந்த ஜாதியை நம்ம படிப்பு என்ன ஜாதி தலைவர்களை ஜாதி பெருமையை சொல்ல சொல்றானே தவிர உன்னுடைய மக்கள் உரிய பங்கை பெற்றார்களா, IASல பெற்றார்களா? இன்னைக்கு நடைமுறையில சட்டத்துக்காக நாம் போராடி வந்திருக்கோம். 50 இருக்கிறதா இல்லையே? நடுவில் கொண்டு வந்து IAS அதிகாரிகள் போடுறாங்களே, நடுவில் கொண்டு வந்து கான்ட்ராக்ட் போடுறாங்களே, நடுவில் இப்போ புதுசாக கான்ட்ராக்ட்ல கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறார்களே. அதெல்லாம் இடஒதுக்கீட்டை சட்டமன்றத்தில் கொடுத்தாலும் அது இல்லாம போகிறதுக்காக வர்றாங்க. அந்த இடஒதுக்கீடு கேட்கும் போது மட்டும் தோழர்களே ஒன்றை சொல்லுங்கள். பெரியார் அழகா எல்லாத்துக்கும் பதில் சொன்னார். விளக்கம் என்னையா ஜாதி அடிப்படைன்னு கேட்குறீங்களே, அவன் மறுபடியும் ஜாதி அடிப்படை வந்துடுவாங்க. ஏனென்றால் எந்த வழியா சிறைச்சாலைக்கு மனுஷன் போனானோ அந்த வழியா தான் வெளியே வரணும். ரொம்ப சிம்பிள். ஏன்னா கதவு வழியா தான் போகணும். அவன் ஜன்னல் வழியா ஏறி விட்டான்னா தப்பிச்ச கைதி, அவன் மறுபடியும் தேடப்படுவான். ஆகவே தான் முறையா வரணும்னா ஜாதியால் தான் நாங்கள் படிக்காம ஆனோம். அந்த வர்ணாசிரம தர்மம் தான் எங்களை தடுத்தது. அதைத்தான் நாங்கள் அந்த அடிப்படையாக வந்து அதனால் எங்களுக்கு படிப்பில்லை, அதனால நாங்கள் ஒடுக்கப்பட்டோம். ஆகவே அதை காட்டி காலங்காலமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம். இன்றைக்கும் அதற்காகத்தான் வர வேண்டும். எப்படி அம்மை குத்தும் போது அம்மை ஊசியை அம்மை கிருமியை உள்ளே செலுத்தி அம்மைக்கு எதிராக இருக்கிறதோ, சில கிருமிகளை உள்ளே செலுத்துகிறோமோ அதுதான் அது கூட இது முடிஞ்சு போச்சான்னு கேட்கலாம். ஆன்டிபயாட்டிக் மருந்து சொன்னார் பெரியார், சொன்ன உதாரணம் நல்ல ஞாபகம் வச்சுங்க. இந்த ஆன்டிபயாட்டிக் மருந்து இப்போ மருந்து இருக்கு பாருங்க, அந்த மருந்து தான் வயிற்றுப்போக்கு ஜுரம் இதெல்லாம் கண்ட்ரோல் ஆகலைன்னா அதுக்கப்புறம் நீங்க மருந்து வாங்கி பார்த்தீங்கன்னா மூளை பாய்சன் ஒரு இடத்துல இருக்கு, அதாவது விஷம்னு இருக்கு, விஷம் கூட இருக்கு அந்த மருந்துல. யாருக்கு? கிருமிக்கு, நமக்கல்ல. மிக முக்கியமா அது ரொம்ப குறைச்சலான அளவு இருந்தாதான் அந்த விஷக்கிருமிகள் சாகும். அது மாதிரி இந்த ஜாதிங்கிற விஷக்கிருமி இருக்கு பாருங்க, அதுக்கு ஆன்டிபயாட்டிக் தான் அந்த ஜாதி அடிப்படையில கொண்டு வரக்கூடிய இந்த இடஒதுக்கீடு என்பதை கொஞ்ச நாளைக்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னாரு. அது மட்டுமல்ல, இன்னும் அதிகமாக உதாரணம் சொல்லணும்னா பாலம் கட்டுறது ஜாதி ஒழிப்பு.
ஆனா பாலம் கட்டுற வரையில என்ன செய்யணும்? டைவர்ஷன் ரோடு, பக்கத்துல ஒரு ரோடு போட்டு பயணம் பண்ணணும் அப்படின்னா, பயணம் பண்ணா உடனே ஒரு கேள்வி கேட்கிறார், எவ்வளவு காலத்துக்கு இதுலயே பயணம் பண்ணுவீங்க, டைவர்ஷன் ரோடு போடுவீங்க, அப்ப டைவர்ஷன் ரோடுலயே போறதா, நீங்க எப்போ பார்த்தாலும் இதை நிரந்தரமாக்குறீங்களேன்னு ஜாதி அடிப்படையில சமூக நீதியை கொச்சைப்படுத்தும்படியா கேட்கிறார். அதற்கு ஐயா சொன்ன பதில் ரொம்ப தெளிவானது. திராவிடர் கழகம் அளிக்கிற பதில் ரொம்ப தெளிவானது, துணிவானது. என்னன்னா, எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் பாலம் கட்டுவதை தடுக்கிறீர்களோ, எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் தாமதப்படுத்துகிறீர்களோ, அவ்வளவு காலத்துக்கும் இந்த மாற்று பாதை தான் சரியானதுன்னு சொன்னோம். ஆகவே நண்பர்களே, இந்த குழப்பத்திற்கு இடம் தராமல் தெளிவாக மக்களிடத்திலே சொல்லி, ஜாதி எந்த ரூபத்திலே இருந்தாலும், பெண்ணடிமை எந்த ரூபத்திலே இருந்தாலும், மூட நம்பிக்கை எந்த ரூபத்திலே இருந்தாலும் அவைகளை எதிர்த்து இன்னமும் நாம் போராட வேண்டிய கட்டம் இருக்கிறது. கடைசியாக ஒன்றை சொல்லி நிறைவுபடுத்த வேண்டும். இந்த நூறாண்டு கால வரலாற்றுல இப்ப எல்லாம் முடிச்ச உடனே ஒரு புது தத்துவத்தை, புது விரோதத்தை, புது வகையாக சட்டத்துல கொண்டு வர ஒரு சிக்க வைக்கலாமான்னு ஒரு எண்ணத்தை முடிவு பண்ணி இருக்கிறார். இந்த நூறாண்டு இவ்வளவு சிறப்பா இருக்கு, தோழர்கள் இருக்காங்க, இதை தாண்டி திராவிட ஆட்சி மாடல் ஆட்சி இருக்கு அப்படின்னு என்ன தெரியுங்களா? இது ஒரு இனவெறி இயக்கங்க. இனவெறி இயக்கமா திராவிட இயக்கம்? இனவெறி இயக்கமா? கிடையாது. அதைத்தான் நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். TS George சொல்லக்கூடிய இந்து பத்திரிகையில இந்து வெளியிட்டிருக்கிற அந்த மதர்ல ஒரு கட்டுரை எழுதினார். அதுல அழகா எழுதினாரு, இது ஒரு இனவெறி இயக்கமாக ஆகிவிடுமோன்னு பார்ப்பனல்லாதார் இயக்கம் வந்த காலத்துல நினைத்தார்கள். நல்வாய்ப்பாக தந்தை பெரியாரும், அவர் எழுதுறார், அவை திராவிடர் கழகத்தார் வந்த நல்வாய்ப்புக்காக தந்தை பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் கலைஞரும் அவர்கள் இருந்த காரணத்தால் இது ஒரு கலாச்சார இயக்கம், ஒரு பண்பாட்டை பாதுகாக்கிற இயக்கமே தவிர மாநில உரிமைகளை பாதுகாக்கிற இயக்கம் என்று சொன்னார். எனவே திராவிடர் கழகம் யாரையும் தனி மனிதர்களை வெறுக்கிற இயக்கம் அல்ல, யாரையும் பிரிக்கிற இயக்கம் அல்ல, எல்லோரையும் இணைக்கிற இயக்கம். ஆனால் அதே நேரத்தில் இன்னொன்று அழகாக சொன்னார், இணைக்கிறது எல்லாரையும் இணைக்கிறோம்னு சொல்றீங்களா, ஏன் சில பேரை ஒதுக்கி காட்டுறீங்கன்னு கேட்கும்போது குரங்கையும் நெசவாளியும் ஒன்னாக்க முடியுமான்னு கேட்டார். குரங்கு நெசவாளி நெஞ்சுக்கிட்டே போவார், குரங்கு அறுத்துக்கிட்டே வரும். ஆகவேதான் எல்லோரையும் அர்த்தம் என்ன சரியான அர்த்தம் இருக்கணுமே தவிர அது குரங்கும் நெசவாளியும் அதில் ஒன்னா சேர முடியாது. அது மாதிரி கேட்கக்கூடாது. எல்லாவற்றுக்கும் பெரியாரிடம் கிடைக்காத பதிலே கிடையாது, பெரியார் கருத்துகள் நுழையாத இடமே இல்லை. ஆகவே நண்பர்களே, இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிற